Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். விஜய் கடைசியாக நடித்த படம் அப்படிங்கிற பெயரோட வெளிவர இருக்கிற Jananaayagan, இந்த படத்தினுடைய இப்போதைய ஸ்டேட்டஸ் என்ன, இந்த படத்தினுடைய வர்த்தகம் என்ன, இந்த படம் ரிலீஸ் ஆகுமா, அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் இந்த தவெக அப்படிங்கிற இந்த கட்சியின் சார்பில் நடக்கிற கூத்துக்கள், அவர்கள் அரங்கேற்றுகிற அநியாயங்கள், அவர்கள் நீதிமன்றங்களில் வைக்கிற பொய்கள், இது எல்லாத்தையும் வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பொய்கள், வெறும் பொய்களால் மட்டுமே ஒரு கட்சியை வளர்க்க முடியும், ஒரு கட்சியை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறத வந்து அவங்க தொடர்ச்சியாக வந்து முய அதுக்கான முயற்சிகளில் தீவிரமாக இருக்காங்க. எந்த விதமான உண்மையான விஷயங்களையும் வந்து அவங்க செய்யலை, மக்களுக்கு எந்த நன்மைகளையும் செய்யலை, அல்லது மக்களுக்கு இதெல்லாம் செய்ய போகிறேன் அப்படின்னு கூட எதையும் சொல்லலை. ஆனால் ஒரு கட்சி அப்படி ஒரு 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 நபர், ஒரு கட்சி தொடர்ச்சியாக வந்து பேசு பொருளாக இருக்குது அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு அந்த ப்ரொபகண்டா பாலிடிக்ஸ், அதாவது வெறுமனே பொய் பிரச்சார அரசியல், அந்த அரசியலை வந்து அவங்க எந்த அளவுக்கு தீவிரமாக கையில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அந்த அரசியலின் ஒரு பகுதியாக தான் இந்த Jananaayagan அப்படிங்கிற படம் வெளிவரப்போகுது. இந்த படம் வந்து வருகிற ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இந்த படத்தில் பல மோசடியான விஷயங்களை வந்து இந்த படத்தில் சேர்க்கிறாங்க. அது என்னன்னா, இப்போ நடந்தது இல்லையா அந்த கரூர் படுகொலைகள், அந்த கரூர் சம்பவங்கள், அதற்கு முன்பு நாமக்கல்லில் நடந்த அந்த பரப்புரை கூட்டம், அதில் திரண்ட மக்கள், பஸ்ஸுக்கு பின்னாடி ஓடி வந்த அந்த கூட்டம், இவை அனைத்தையும் அவங்க ஒரு ஃபோர் கே கேமரா வச்சு வந்து அவங்க ஷூட் பண்ணியிருக்காங்க, ட்ரோன் கேமராக்கள் வச்சு ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஆதாரங்களோட வந்து போலீஸுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த காட்சிகளை எல்லாம் ஷூட் பண்ணி அதை படத்தில் சேர்க்கறது தான் வந்து அவங்களுடைய நோக்கம். இது ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே பல பேட்டிகளில் நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து அதை அம்பலப்படுத்தியிருக்காரு. இந்த ஃபுட்டேஜஸை தான் வந்து கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி செந்தில்குமார் சொன்னார். ஆனால் அவர் சொல்வதற்கு முன்பே அது மொத்தத்தையும் வந்து திருடி, அதாவது திருட்டுத்தனமாக அது மொத்தத்தையும் எடுத்துக்கிட்டு டெல்லிக்கு ஓடி போயிட்டான் அந்த ஆதவ் அர்ஜுன். ஸோ போலீஸ் தரப்பில் அது கிடைக்கவே இல்லை. போலீஸார் வந்து விசாரணைக்காக, அதாவது ஒரு குற்றவியல் விசாரணை நடக்குது, அதற்கு இந்த எவிடன்ஸ் தேவை கொடுன்னா கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. போலீஸார் அதோட விட்டாங்க. திருப்பி வந்து கேட்குற கேட்டாங்களே இல்லைன்னு கூட தெரியல. அந்த பேருந்தை வந்து பறிமுதல் பண்ணுங்கன்னாங்க, அது இப்போ வரைக்கும் செய்யவே இல்லை.
ஸோ இந்த காட்சிகளை எல்லாம் இந்த படத்தில் சேர்ப்பாங்களா மாட்டாங்களாங்கிறது தான் இப்போ கேள்வி. ஏன்னா இப்போ அம்பலமாகி போச்சு, வெளியே தெரிஞ்சிருச்சு. அந்த ஒரு பாட்டு ஒன்று போடுறால ப்ரொமோஷன் பாட்டு, அதாவது இவனுடைய அரசியல் ப்ரொமோஷன் பாட்டு, அந்த பாட்டையே வந்து படத்துலேயும் வைக்கிறதுக்கு ஒரு பிளான் வச்சுருக்காங்க. அதை இப்போ சேர்ப்பாங்களா, அது சேர்த்தா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து எழுப்புனாங்க. அந்த கரூர் சம்பவங்கள் அதையெல்லாம் வந்து இவங்க ஷூட் பண்ணி படத்தில் வந்து சேர்த்தாங்கன்னா நிச்சயமாக இந்த படத்துக்கு எதிராக வழக்கு தொடருவாங்க. இந்த படமே ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி ஆகிடும். அதனால் சேர்ப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி வந்து அப்படியே நிற்கிது. இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள், அந்த படத்துக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் போய்கிட்டு இருக்கு. திட்டமிட்டபடி வந்து இந்த படத்தை ஜனவரி மாதம் ரிலீஸ் பண்ணோம். அதுக்கு முன்னே டிசம்பரில் வந்து மலேசியாவிலேயோ சிங்கப்பூர்லேயோ வச்சு ஒரு பெரிய இசை வெளியீட்டு விழா நடத்தினோம். இதெல்லாம் வந்து இந்த படத்தினுடைய ரிலீஸ் தொடர்பாக அவங்க வச்சிருந்த பிளான். இப்போ கரூரில் இந்த நாற்பத்தி ரெண்டு பேருடைய அந்த மரணத்தை தொடர்ந்து இதற்கெல்லாம் காரணமான இந்த பிணநாயகன் எப்படி வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது, இந்த படத்தினுடைய நிகழ்ச்சிகளில் எப்படி கலந்துப்பா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் நண்பர்களே, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் நல்லவன் கிடையாது விஜய். ஒரு நல்லவனாக இருந்தால் அவனுக்கு தயக்கம் இருக்கும், என்னடா பண்ணுறது, எப்படி திரும்ப மக்களை சந்திக்கிறது, எப்படி மேடை ஏறுறது, எப்படி பேசுறது அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கும். பட் இவன் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவனை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த நாற்பத்தி ரெண்டு பேர் செத்ததுங்கிறது இதுக்கு சமம் அப்படின்னு நினச்சிட்டு கடந்து போகிற ஒரு ஆள். அதனால தான் வந்து நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக வெறும் பொய்களை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கான் இந்த விஜய் அவனுடைய ஆட்களும். இப்போ இந்த சம்பவங்கள், நடந்த சம்பவங்கள், அப்புறம் இந்த படத்துக்கு இருக்கிற சிக்கல், இதையெல்லாம் பார்த்த அந்த விநியோகஸ்தர்கள் இந்த படத்தை வாங்குறதுக்கு சுத்தமாக வந்து அவங்களுக்கு ஆர்வம் போயிடுச்சு. வெளியிடலாமா வேண்டாமாங்கிற ஒரு தயக்கத்தில் அமைதியாக நிற்கிறாங்க. இந்த தேதிக்கு ஆஸ் ஆன் டேட்டு இந்த படத்துக்கு ஜீரோ பிஸ்னஸ். இது வரைக்கும் வந்து யாரும் அந்த படம் குறித்து கேட்கல. அதுவும் இந்த சம்பவத்துக்கு பிறகு வந்து வாங்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருந்தவங்க கூட வந்து பின்வாங்கி நிற்கிறதா தகவல். இன்னொன்று, தமிழ்நாடு அரசை எதிர்த்து இவன் எந்த அளவுக்கு பொய் பிரச்சாரம் பண்றான் அப்படிங்கிறத எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது அரசியல்வாதிகளை விடுங்க, ஆனால் திரைத்துறையில் இருக்காங்கல்ல, அவங்க அவ்வளோ பேரும் கவனிக்கிறாங்க. ஏய், என்னடா பேசுற, என்னடா இப்படி அபத்தமாக வளர்ற, அரசாங்கத்துக்கு எதிராக நீ இவ்வளோ தூரம் பேசுறன்னா நீ உன் படம் இருக்கு, இதை தொடர்ந்து பல அதாவது தே தியேட்டர்கள் இருக்கு, விநியோகஸ்தர்கள் இருக்காங்க, இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு பாதிப்பாங்கன்ற ஒரு காமன் சென்ஸ் இல்லையா உனக்கு அப்படிங்கிற கேள்வி வந்து அவங்கக்கிட்ட இருக்கு. ஒன்று, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கணும் இதுக்கு முன்னே. நீ அதை தேர்தலுக்கு முன்னே ரிலீஸ் பண்ண, இந்த படத்தை வச்சு நிறைய பிரச்சனையை கலரணும், பெரிய இஷ்யூஸை கலரணும் அப்படிங்கிறது தான் உன்னுடைய நோக்கமாக இருந்தால் இந்த படத்தை வெளியிடுகிற அந்த இது நமக்கு வேண்டாம் அப்படின்ற மனநிலையில் பல பேர் வந்து ஒதுங்கி நிற்கிறாங்க.
இன்னொன்று, பெரும்பாலும் வந்து இந்த தியேட்டர்கள், தியேட்டர் யார் கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு பார்த்தா அது பெரும்பாலும் வந்து இரண்டு மூன்று குரூப் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதில் ஒன்று வந்து ரெட் ஜெயண்ட்டு, உதயநிதி ஸ்டாலின் நிறுவனம். இப்போ அவர் மகன் இன்பநிதி அவர் தான் வந்து பொறுப்பெடுத்திருக்காரு. ஸோ பெரும்பாலும் வந்து திரையரங்குகள் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது. கட்டுப்பாட்டில்னா அவங்க ஒரு படம் ரெடியாக வச்சுருப்பாங்க ரிலீஸுக்கு, எங்களுக்கு இந்த தேட்டர் வேணும் அப்படின்னு அவங்க கேட்கும்போது வந்து பெரும்பாலும் வந்து அவங்களுக்கு சாதகமாக தான் திரையரங்குகளை வந்து தருவாங்க. அப்போது உதயநிதி வந்து தலையிட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் பண்ணுறாரா அப்படின்னா அப்படி அல்ல. அது ஒரு பிஸ்னஸ். அது இந்த பிஸ்னஸில் பல திரையரங்குகளை வந்து அவங்க லீஸுக்கு எடுத்திருப்பாங்க அல்லது அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுருப்பாங்க. நான் படம், எனக்கு படம் இருக்குது பொங்கலுக்கு, அந்த படத்தை தான் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு அவங்க முடி முடிவு எடுப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு இரண்டு படங்கள் வருது, இந்த ஜனநாயகனை தவிர்த்து இரண்டு படங்கள் ரிலீஸுக்கு தயாராகுது. ஒன்று வந்து சூர்யா நடித்த கருப்பு, இன்னொரு படம் சிவகார்த்திகேயனுடைய Parasakthi. இதில் Parasakthi வந்து ஒரு கூடுதல் கவனம் கிடைக்குது. இந்த Parasakthi யை வந்து ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணுற அந்த படத்துக்கு தானே முன்னுரிமை தருவாங்க, அதிக திரையரங்குகள் அதுக்கு தானே கிடைக்கும். ஸோ இயல்பாகவே அப்போ தியேட்டர்கள் கிடைக்கிறது வந்து ஒரு பக்கம் சிக்கலாக இருக்குது. இது ஜனவரி ஒன்பதில் ரிலீஸ் ஆகுது, அஞ்சு நாள் கழித்து Parasakthi ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த கிளாஷ் வந்து பெருமளவு இந்த ஜனநாயகனை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. ஏன்னா Parasakthi யை பொறுத்த வரைக்கும் வந்து அதுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ இருந்தே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை சேர்ந்த படம், இந்த திராவிட அரசியலை பேசக்கூடிய படம், இந்த மண் சார்ந்த படம் அப்படிங்கிற ஒரு பார்வை அந்த படத்தின் மீது இருக்கிறதுனால அந்த படத்துக்கு ஒரு கூடுதலான ஒரு ஈர்ப்பு இயல்பாகவே வந்து வருது. இந்த ஜனநாயகனுங்கிறது ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக் தான். தேர்தலுக்காக கொஞ்சம் பட்டி டிங்கிறீங்கெல்லாம் பார்த்து கூடுதலாக விஜயை வந்து மானே தேனே பொன்மானேன்னு விஜய்க்கு ஏற்ற மாதிரி சில காட்சிகள்லாம் வச்சு படத்தை வந்து இயக்குனர் வந்து உருவாக்கியிருக்கார் அப்படிங்கிறாங்க. அதனால் இந்த ஒட்டுமொத்தமாகவே இந்த Jananaayagan அப்படிங்கிற படம் அது ஆரம்பித்த நாள்ல இருந்து, ஏன்னா அந்த படத்தினுடைய அறிவிப்பை எப்படி விட்டாங்கன்னா, கோட்டு படத்தை போட்டு கிழிச்சு தொங்க விடுறாங்க, அத்தனை பேர் கோட்டு பலியாடு அப்படின்னு போட்டு வெளுக்கிறாங்க. அந்த படத்துக்கு எதிரான நெகட்டிவ் ரிவ்யூஸ் அப்படி அலையலையாக வருது. அந்த டைமில் டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி வந்து இந்த புதுப்பட அறிவிப்பை விஜய் வெளியிடுறாரு. அப்படி வெளியிட்டதனுடைய விளைவு அந்த கோட்டு தொடர்பான நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து கொஞ்சம் மட்டுப்பட்ட மாதிரி இருந்தது. நிறைய பேர் வந்து இந்த செய்தியை பெருசாக வந்து போட ஆரம்பித்தாங்க, விஜயோட கடைசி படம் கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனுடைய விளைவு தான் இந்த கோட்டு கொஞ்சம் தப்பிச்ச மாதிரி இருந்தது. ஸோ அப்படித்தான் இந்த படமே ஆரம்பிக்குது. அதன் பிறகு பார்த்தா இவர் அரசியல் கட்சி இன்னும் இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி இப்போ ஃப்ராடுத்தனங்க, மக்களை கொல்றது, இப்படி நிறைய அரங்கேறிடுச்சு. இந்த சூழலில் இந்த Jananaayagan படத்தை வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு டைலமாவுக்கு விநியோகஸ்தர்கள் போயிருக்காங்க. இந்த தேதி வரைக்கும் இந்த படத்துக்கு வியாபாரங்கிறது பெருசாக இல்லை. அதே போல் படம் ஒரு சுமூகமாக வெளியாகுமா அப்படிங்கிறதுலையும் ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இது சென்சாரில் நிறைய எதிர்ப்புகள் சந்திக்க போகிற படம். அதே போல் பாஜக கூட சமரசமாகி கை கோத்து கூட்டணிக்கு போயிட்டா பெரிய எதிர்ப்பு வராது, ஏன்னா சென்சாரு அவங்க ஆளுங்க. ஆனால் இந்த கொள்கை எதிரி பாஜகன்றதுல உறுதியாக நின்னா கடைசி வரைக்கும் இவர்கள் இந்த ட்ரோன் பயன்படுத்தி அந்த ஃபோர் கே கேமரா பயன்படுத்தி கரூர் துயர சம்பவத்தில் இவங்க ஷூட் பண்ண இந்த விவகாரமெல்லாம் வந்து வெளியே வந்துட்டதுனால அந்த அந்த காட்சிகளெல்லாம் இந்த படத்தில் இருந்தால் மிக கடுமையான எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணுவாங்க. லீகலாக வந்து இந்த படத்துக்கு எதிராக சேலஞ்ச் பண்ணுவாங்க. ரிலீஸ் பண்ண முடியாத அளவுக்கு வழக்குகளை இந்த படம் சந்திக்க வேண்டி இருக்கும். திரையரங்கம் கிடைப்பது சிரமமாக இருக்கும். அப்படிங்கிற பல காரணிகள் இருப்பதால் இந்த Jananaayagan படங்கிறது ஜீரோ பிஸ்னஸில் நிற்கிது.